ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கக்கூடிய ரத சப்தமி வந்து எப்படி வழிபடுறது அதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதில் ஒரு குளியல் பண்ணுவோம் ரத ரதச்தே ஃபாலோ பண்ணக்கூடிய குளியல்னால் நமக்கு ஏழு ஜென்ம பாவங்களும் நமக்கு நீங்கும் ஸோ அதை எந்த நாள் என்ன கோலம் போடணும் அன்றைக்கி என்ன நெவேதியம் பண்ணணும் அதோட வரலாறு என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க தை பிறந்தாலே சூரிய பகவானை நம்ம வழிபட ஆரம்பிச்சிடுவோம் ஸோ அதாவது தை முதல் நாள் தைப்பொங்கல் என்று சூரிய பகவானுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் போட்டு நம்ம நெய்வீதியம் பண்ணி நம்ம வணங்குவோம் அதே மாதிரி அமாவாசை தை அமாவாசை முடிஞ்சு ஏழாவது நாள் வர்ற சப்தமி தீரில நம்ம சூரிய பகவானை சப்தமியா கொண்டாடுறோம் ஸோ அதாவது என்ன அப்படின்னா தட்சானிய காலம் முடிந்து உத்திராண்டிய காலத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறார் அதாவது சூரிய பகவான் வந்து தெற்கு நோக்கி வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கவர் வடக்கு நோக்கி திரும்பி நம்ம உத்திராண்டிய காலம் திரும்புறது தான் தான் நம்ம ரத ரதசப்தமினால அன்னைக்கு கொண்டாடுறோம் ஸோ அந்த சப்தமியோட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா பீஸ்மரோட பாவம் நீங்கி அவர் உயிர் பிறந்தது இந்த ரதசப்தமி என்று செய்த பரிகாரத்தினால மறுநாள் தான் அவரோட உயிர் நீங்கினது அதை பத்தின ஒரு சின்ன கதையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் பீஸ்மர் வந்து சுயநலம் இல்லாம தன்னோட வம்சத்துக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் நமக்கு தெரியும் தன்னோட உயிர் வந்து எப்போ பிரியணும்னு அவர் நினைக்கிறாரோ ஸோ அப்போ தான் அவரோட உயிர் பிரியணுங்கிற ஒரு வரத்தையும் அவர் வந்து பெற்றவர் ஸோ அப்படி இருக்கும்போது அவர் உத்திராணிய காலத்தில் தான் தன்னோட உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்து தை பிறந்ததுக்கு அப்புறமும் அவர் உயிர் பிரியலை ஸோ அதுக்கு வந்து காரணம் வந்து என்னன்னு தெரியாமல் அவர் வருத்தப்பட்டுட்ருக்கும் போது வியாசமுனிவர் கிட்ட அவர் கேட்குறாரு ஸோ இந்த மாதிரி நான் வந்து உத்திராண்டிய காலத்தில் தான் என்னோடய உயிர் பிரியணும்னு நினச்சேன் ஆனால் என்னோடய வந்து உயிர் வந்து இன்னும் பிரியலை ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்போ வந்து ஒருவர் தன் மனம் மொழி மெய்யால் வந்து இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்லாமல் செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றது போல் காட்சி தருவதும் கூட பாவம் தான் அதுவும் தண்டனைக்குரிய செயல்தான் ஸோ அதனால வந்து தண்டனையை நீங்க அனுபவிச்சுதான் தீரணும் துரியோதனன் திரௌபதியோ துயில் உரைத்தபொழுது கண்ணா என்னை காப்பாற்றமாட்டாயா என்று திரௌபதி கதறி அவையில் கதறியபோது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேட்காமலிருந்த உன் செவிகள் கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போலிருந்த உன் கண்கள் நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் கேட்காத தட்டி கேட்காத உன் வாய் உன்னிடமிருந்த வலிமையை உபயோகிக்காமல் இருந்த வலுவான தோள்கள் வாளெடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள் ஆரோக்கியமுடன் இருந்த போதும் இயலாத இரு கால்கள் நல்லது எது கெட்டது என யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான தலை ஆகிய அனைத்துமே தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி வியாச மகர்ஷி இப்படி சொல்லவும் பீஸ்மர் தன்னோட தவறுகளை உணர்ந்து தன்னோட உடம்பை எல்லாத்தையும் தீயால வந்து பொசுக்கணும் அதோ அதிசக்தி வாய்ந்த தீயால சூரிய பகவானோட வெப்பம் வந்து என்ன தாக்கி என்ன அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு சொல்லவும் அவர் என்ன சொல்றாரு சூரிய வியாசமுனிவர் சொல்றாரு தன்னோட தவறுகளை வந்து உணர்ந்தாலே மனிதன் வந்து பாவங்கள் வந்து விடுபடுறாரு அர்க்க பத்திரம் என்று அழைக்கக்கூடிய எருக்க இலைகள் அதாவது அர்க்கம் என்றால் சூரியன் இந்த எருக்க இலைகளை எல்லாத்தையும் ஈஸ்வரோட உடல் ஃபுல்லுமே என்ன பண்றாரு வியாசமுனிவர் பரப்பிடுறாரு எருக்க இலைகளை பரப்பிய நாள் தான் சப்தமி சோ அந்த சப்தமி என்று அந்த எருக்க இலைகளை பரப்புறதுனால அவரோட பாவங்கள் பாவங்கள் எல்லாம் போங்கி மறுநாள் வந்து அவரோட உயிர் வந்து பெரியுது இப்ப நம்ம வாழ்க்கை முறையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வேலைக்கு போறோம் சோ போற வழியில யாரோ ஒருத்தவங்களை கஷ்டப்படுறவங்களை பாக்குறோம் சம் நாள உதவி பண்ணணும்னு நினைப்போம் ஆனா டைம் இருக்காது பண்ணாம போயிரும் இது மாதிரி சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சு தெரியாம நம்ம நிறைய பாவங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில நட செஞ்சுக்கிட்டுதான் இருப்போம் சோ அந்த பாவங்கள்லாம் போகிறதுக்கு இந்த எருக்க இலைகள்ல நம்ம வந்து அஹ் சப்தமி அன்னைக்கு இந்த குளியல் பண்ணோம் அப்படின்னா ஆஹ் நம்ம பாவங்கள்லாம் நீங்கி நம்ம விமோசனம் பெறலாம் சோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து எருக்க இலைகள் ஒரு ஏழு எருக்க இலைகள் எடுக்கணும் அந்த ஏழு எதை குறிக்குது அப்படின்னா சூரிய பகவானோட வாகனத்துல வந்து ஏழு குதிரைகள் பூட்டியிருப்பாங்க ரெண்டு சக்கரம் அந்த ஏழு குதிரைகள்ல வந்து பன்னெண்டு சக்கரம் பொறுத்திருப்பாங்க ஏழு குதிரைகள் எதை குறிக்குது அப்படின்னா ஏழு நாட்களை குறிக்கும் ஏழு வண்ணங்களை குறிக்கும் பன்னிரெண்டு சக்கரங்கள் பனிரெண்டு ராசியை குறிக்கும் ஸோ இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு ராசிக்கு வந்து சூரிய பகவான் வலம் வருவாரு அப்படிங்கிறது ஒரு கணக்கு இப்ப ஏழு இலைகள் எதனால இயற்கை இலைகள் எடுக்கிறோம் அப்படின்னா ஸோ இதுதான் காரணம் ஏழு இலைகள் எடுத்துக்கிறோம் அது ஏழு இலைகள் எதற்கு அப்படின்னா தலைக்கு ஒன்று தோலுக்கு ரெண்டு கைக்கு ரெண்டு மொத்த ஏழு இலைகள் எருக்கை இலைகள் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா அலசி வடிகிற பால் வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாது நம்ம கண்ணில் எதுலையும் பற்றக்கூடாது அதனால அந்த பால்லாம் நல்லா வடிய விட்டுட்டு நல்லா அலசிட்டு நம்ம அந்த குளியலுக்கு பயன்படுத்துங்க ஸோ ஏழு இலைகளை எடுத்துட்டு அதுல வந்து பெண்களா இருந்தால் பெண்கள் வந்து எப்படி குளியல் பண்ணணும் அப்படின்னா ஏழு எருக்க இலைகளை ஒரு எருக்கலை எடுத்துட்டு அதுல வந்து கொஞ்சம் அச்சதை கொஞ்சம் மஞ்சள் தூள் வச்சுட்டு ஏழு எருக்கலைகளையும் தலையிலையும் கையில் தோளில் காலில் வச்சு குளியலும் பண்ணலாம் இல்லை அப்படி முடியல அப்படின்னா ஏழு தலை மேலேயே வச்சுட்டு நம்ம ஸ்நானம் ஸ்நானம் பண்ணிக்கலாம் அன்னைக்கு ஆண்களாக இருந்தால் ஏழு எருக்க இலைகள் கொஞ்சம் அச்சதை கொஞ்சம் திருநீர் வச்சு நம்ம தலையில் வச்சு அதை தண்ணீரை விட்டு நம்ம அன்றைக்கி குளியல் பண்ணிக்கலாம் இந்த நேரத்தில் குளியல் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரதசப்தமி அன்று காலையில் ஆறு மணிக்கு அப்புறம் அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இந்த ஸ்தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதாவது சூரிய உதயம் வந்து நேரம் பார்த்தோம் அப்படின்னா சில சமயம் வேறுபட்டு வரும் உங்களுக்கு ஆறு மணி ஆறரை ஆறே காலம் ஸோ குளிர்காலம்னால் ஸோ ஆறரைக்கு மேலே நீங்கள் குளியல் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும் ஆறரை டு ஏழரைக்குள்ளே உங்கள் ஸ்தானத்தை முடிச்சுக்கோங்க ரத சப்தமி நாள்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபிப்ரவரி ஏழு திங்கட்கிழமையில் வருது நமக்கு அப்படி நம்ம குளியல் பண்ணும்போது ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமகா அப்படின்னு சொல்லி நம்ம குளியல் பண்ணணும் இது கிழக்கு திசையை நோக்கி இருந்துக்கிட்டு தான் தலையில் தண்ணி விட்டு நம்ம அன்றைக்கி குளியல் பண்ணணும் ஸோ குளியல் முடிச்சுட்டு நம்ம பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அன்னைக்கு நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் காவி தடவிட்டு அதுக்கு மேலே வந்து தேர்கோலம் போடுறது ரொம்ப விசேஷம் சூரியனோட ஒலிக்கதிர்கள் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நம்ம மொட்டை மாடியோ அல்லது அதுக்கேத்த இடங்கள்ல நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம மூன்று முறை சொல்லணும் ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேயுமே சதா அப்படிங்கிறத ஒரு மூன்று முறை நம்ம சொல்லிக்கோங்க சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நம்ம நெவேதியமா சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம படைக்கலாம் சுவாமிக்கு வந்து சர்க்கரை பொங்கல் படைச்சு அதை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம் அதே டயத்தில் அன்னைக்கு வந்து நம்ம பண்ணுற தானம் வந்து ரொம்ப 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 முக்கியம் நம்ம பாவங்கள் போக்கக்கூடிய தானம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம கோதுமையை தானமாக பண்ணலாம் அல்லது கோதுமையில் செய்யப்பட்ட பிரசாதங்கள் ந நம்ம நைவேத்தியமாக கோதுமையில் செய்யப்பட்ட பொருட்களை யாருக்காவது தானமாக வணங்கலாம் நம்ம தானம் கோதுமையாக வந்து தானமாக வணங்கணும் அப்படின்னா ரொம்ப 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 சிறப்புன்னு சொல்கிறோம் ஸோ அந்த யாருக்கும் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம உயிரினங்களுக்கு கூட கொடுக்கலாம் அதாவது காகத்துக்கு படைக்கலாம் பசுமாட்டுக்கு கோதுமை தானியத்தை கொண்டு போய் கொடுக்கலாம் ஸோ இதெல்லாம் ரொம்ப நமக்கு அன்னைக்கு நமக்கு வந்து பாவங்கள் போக்குறது செல்வ வளம் கொடுக்கறது ஸோ இது சூரிய பகவானுக்கு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த ரதசப்தமி நாள்ல நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும் செல்வ வளம் கொடுக்கும் பல மடங்கு புண்ணியம் நம்ம தானம் கொடுக்கறதுனால கோதுமை தானம் கொடுக்கறதுனால பல மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்கும் கணவர் இல்லாமல் விதவை கோலத்தில் இருக்க பெண்கள் இந்த ரத சப்தமி என்று இதை பண்ணணும் அப்படின்னா மறு ஜென்மத்துல அவங்களுக்கு வந்து க அந்த நிலை ஏற்படவே ஏற்படாது அன்றைக்கி சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய நெய்வேதியம்னு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் படைக்கலாம் உளுந்து வடை படைக்கலாம் கோதுமையில செய்த ஏதாவது ஒரு நெய்வேதியம் சர்க்கரை பொங்கல் பாயசம் சொந்த மாதிரியும் நம்ம கோதுமையில செஞ்சு படைக்கலாம் அதே டயத்துல சூரிய பகவானுக்கு என்ன மலர்கள் கொண்டு அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும் அர்ச்சிக்கணும் நம்ம வீட்டிலேயே அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா சிகப்பு நிற மலர்கள் எந்த சிகப்பு நிற மலர்கள்னாலும் அவருக்கு வந்து நமக்கு வந்து உகந்தது பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு கலர் தாமரை செந்தாமரை அரளி பூக்கு செவ்வரளி அதே டயத்துல செம்பருத்தி இந்த சிவப்பு நிறங்கள்ல இருக்கிற மலர்களை வந்து சூரிய பகவானுக்கு நம்ம அஹ் சூடலாம் எழுக்க இளைக்கிற எண்களுக்கு கிடைக்கல அவங்க எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா நமக்கு மனசு தாங்க காரணம் அன்னைக்கு வந்து இயற்கை இலைகள் கிடைக்கலைங்கிற பட்சத்தில் வருத்தப்பட தேவையில்லை கொஞ்சோண்டு அச்சதை மஞ்சள் வச்சு பெண்கள் அன்னைக்கு குளியல் பண்ணிக்கலாம் அதே இது ஆண்களாக இருந்தால் அச்சதையும் விபூதியும் தலையில் வச்சுட்டு நீங்கள் கொட் பாவங்கள்னா நீங்களும்னு சொல்லி சூரிய பகவானை மனதால வேண்டுனாலே போதுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் கூடவே ஒரு லைக் கொடுங்க தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆலுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்